Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம நேற்று குறைந்த விலையில் எப்படி முயலுக்கு அடர் தீவனம் தயாரிப்பது அப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த அடர் தீவனத்தை முயலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி இது போல் தயிர் சாத பதத்தில் ரெடி பண்ணி வைக்கணும், முயலுங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி நம்ம தயார் பண்ணணும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோன்னா, நம்ம இரவே வந்து கடலை பிண்ணாக்கு இது போல் தண்ணியில் கொஞ்சமாக ஒரு வைக்க போகிற தண்ணியில் பாதி தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம அதில் இது போல் கடலை பிண்ணாக்கை முதல்ல ஊற வச்சிடணும். இது போல் ஊற வச்சா தான் நம்மளுக்கு அந்த சின்ன சின்ன கட்டி இல்லாமல் அது ஒரு 10 மணி நேரம் ஊறிச்சுன்னா தான் எந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்லா ஊறும். நம்ம இது போட்டு ஒரே ஒரு 10 நிமிஷத்தில் எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்கு பாருங்கள். அதுமாரி குவாலிட்டியான கடலை புண்ணாக்கு நம்ம எடுத்துக்கணும். இல்லாட்டி அது போட்டு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். முதல்ல நம்ம குவாலிட்டியான கடலை புண்ணாக்கு இருந்தால் தான் நல்லா கரையும். இது போல் இங்கே பாருங்கள், மறுநாள் காலையில் இது நான் சும்மா குச்சி வச்சு கலக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கே மொத்தம் கரைஞ்சிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறணும். அந்தளவுக்கு குவாலிட்டியான கடலை புண்ணாக்கு இருந்தால் தான் அந்த அளவுக்கு ஊறும். அடுத்து நம்ம இதுலேயே நம்ம உப்பு, கல் உப்பு வந்து ஒரு 2 கைப்பிடி இல்லாட்டி 3 கைப்பிடி அந்த முயலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எந்த அளவுக்கு தீவனம் கலக்கிறோமோ அந்த அளவுக்கு தோராயமாக நம்ம கைப்பிடி போட்டோம்னா அதுவும் ஊறிடும். அடுத்தபடியாக நம்ம நேற்று அப்லோட் பண்ண வீடியோவில் இருக்கும் என்னென்ன போட்டு நம்ம இது ரெடி பண்ணி வச்சுருக்கோன்ட்டு. அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும். இந்த பொட்டை வந்து நம்ம ஒரு அளவில் இத்தனை முயலுக்கு இவ்வளோன்ட்டு நம்ம ஒரு இதில் வந்து நம்ம எடுத்து அந்த புண்ணாக்கெல்லாம் நம்ம கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அது கூட நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம ஒரே போட்டு உடனே வந்து நம்ம முயலுக்கு வைக்கக்கூடாது. வச்சோம்னாலும் அது குவான்டிட்டி வராது. இது வந்து அந்த தண்ணியில் அப்சர்வ் பண்ணி நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆயிடுச்சுன்னா தான் நம்மளுக்கு தயிர் சாத பதத்துக்கு வரும். நல்லா அந்த முயல்களும் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம தண்ணியோடு வச்சோம்னா அந்த முயலுங்க சரியாக சாப்பிடாதுங்க. அதுக்கு வந்து நல்லா ட்ரையாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தயிர் சாதம் பதத்தில் வச்சாதான் அது விரும்பி சாப்பிட்றதுங்க. நான் அது தண்ணியாகவும் வச்சு பார்த்தேன், ட்ரையாகவும் வச்சு பார்த்தேன். ட்ரையாக வச்சாக்கா கொஞ்சம் சாப்பிட்டு மீதி வேஸ்ட் பண்ணுதுங்க. தண்ணியாக வச்சா கொஞ்சம் தான் பசிக்கு ஒரு 2 வாய் 3 வாய் வாய் வைக்குதுங்க, அதுக்கப்புறமா சாப்பிடல. ஆனால் நம்ம தயிர் சாத பதத்தில் கரெக்டாக நம்ம பதமாக நம்ம செஞ்சு வச்சோன்னா சூப்பராக எடுத்து சாப்பிடுதுங்க, காலி பண்ணிடுதுங்க அப்போவே. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலக்கும்போது இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். நம்ம கையில் எடுத்து விட்டால் கீழே விழும். ஏன்னா இது நம்ம இப்போவே ட்ரை பண்ணிட்டோம்னா இங்கே பாருங்கள், இது அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இது ஆனது. ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சோன்னா இந்த அளவுக்கு ட்ரை ஆகுது பாருங்கள். அந்த வீடியோவில் எந்த அளவுக்கு வீந்துச்சு, டக்கு டக்குன்னு இது எந்த அளவுக்கு லேட் ஆகுது பாருங்கள். இதுதாங்க தயிர் சாத பதம். இந்த பதத்தில் வச்சோம்னா கண்டிப்பாக முயலுங்க சிந்தாத செதறாத அழகாக எடுத்து சாப்பிட்றோம். இப்போ நம்ம அந்த பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சு நம்ம முயலுக்கு கொடுக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், நம்ம எடுத்து இப்போது இந்த மெரூன் ஜெயிண்ட்டுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். டச்சுக்கு எப்படி சாப்பிட போகுது மட்டும் பாருங்கள். நம்ம கரெக்டாக தயிர் சாத பதத்தில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுது பாருங்கள். பசிக்காக சாப்பிடுதுன்னு ஒரு பக்கம் பார்த்தாலும், பசி இருந்தாலும் நம்ம சரியாக பண்ணி வைக்கலனாக்கா 2 வாய் தான் வைக்கும், அதுக்கப்புறமா சாப்பிடாதுங்க. இது பாருங்கள், எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கும். இது கொஞ்ச நேரத்தில் இது காலி பண்ணி இந்த பதத்தில் நம்ம தயார் செஞ்சு வச்சோம்னா முயல்களும் நல்லா சாப்பிடும். Thank you for வாட்சிங்.